வீட்டில் யாருக்காவது ஏதாவது ஒன்று இருந்து பாடாய் படுத்தி கொண்டிருக்கும் அல்லது மருத்துவ செலவு அதிகரித்து கொண்டிருக்கும். இந்த நேரத்தில் உப்பு பரிகாரம் செய்தால் அனைத்தும் சரியாகிவிடும். இந்த நேரத்தில் செய்ய வேண்டியது, கட்டாயமாக செய்ய வேண்டியது உப்பு பரிகாரம். குடும்ப தலைவி வெள்ளிக்கிழமை காலை 10 முதல் 11 மணி வரையிலான நேரத்தில் சென்று உப்பு வாங்க வேண்டும். பிறகு நேராக அந்த உப்பினை பெருமாள் கோவிலுக்கு எடுத்து சென்று பெருமாளின் காலடியில் வைத்துவிட்டு ஓம் நமோ நாராயண நமக என்ற மந்திரத்தை 9 முறை சொல்ல வேண்டும். பிறகு அந்த உப்பினை வீட்டிற்கு எடுத்து வந்து பூஜை அறையில் வைத்து வணங்கிவிட்டு தினமும் சமையலுக்கு பயன்படுத்தும் உப்புடன் கலந்து தினமும் சமைக்கும் உணவில் சேர்க்க வேண்டும். இந்த பரிகாரத்தை 3 வாரங்கள் செய்தால் போதும். உங்கள் வீட்டில் பாடாய்படுத்தி கொண்டிருக்கும் பிரச்சனைகளுக்கு நிச்சயமாக முடிவு கிடைக்கும். அது ஆரோக்கியமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பொருளாதார பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மருத்துவ செலவாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை காலை 10 முதல் 11 மணி வரையில்தான் உப்பு வாங்க வேண்டும். பெருமாள் கோவிலுக்கு செல்ல வேண்டும், நாமத்தை சொல்ல வேண்டும், 9 முறை சொல்ல வேண்டும். அதை பூஜை அறையில் வைத்து வணங்கிவிட்டு தினமும் சமையலுக்கு பயன்படுத்தும் உப்புடன் சேர்ந்து சமைக்கும் உணவில் சேர்த்து இந்த பரிகாரத்தை செய்தால், அதுவும் 3 வாரங்கள் செய்தால் நிச்சயமாக உங்களை போட்டு பாடாய்படுத்தி கொண்டிருக்கும் பிரச்சனை நீங்கிவிடும், தீர்ந்துவிடும். இந்த பரிகாரத்தை செய்து விடுங்கள். கண்டிப்பாக நிச்சயமாக நடக்கும்.